அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி தேதியில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி புரட்சி தலைவி ஜெயலலிதா பிறந்த நாள். இன்றைக்கி வருஷம் பார்த்தீங்கன்னா சோபக்கிருது வருஷம் மாசி மாதம் பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி திதி வந்து பௌர்ணமி திதி இருக்குது. கிரிவலம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி உகந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பௌர்ணமி திதி பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணி வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு பத்து இருபது வரைக்கும் மக நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூர நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் வந்து அமிர்த யோகம் இரவு பத்து இருபது வரைக்கும் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா நாள் முழுக்க இருக்குதுன்னு வச்சுக்கலாம். பத்து இருபதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து மாசி மகம் நல்லா வந்து முருகனுக்கு உகந்த ஒரு நாள். சில நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கோ இல்லை வந்து கோயில் விஷயம் சம்பந்தமாக சில காரியங்கள் செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி ராகு காலம் காலை பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. இது பைரவருக்கு விளக்கு போட வேண்டிய உகந்த காலமாக இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரம் கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை காலை இருக்குது. மாலை வந்து இரவு ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு முப்பத்தொன்றுக்கும். இன்றைக்கி வந்து சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால மகர ராசியில் இருக்கிற நட்சத்திரங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. இன்றைக்கி வந்து மாசி மகம் முருகனுக்கு மிகவும் உகந்த ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஆரோக்கியம், ரிஷப ராசிக்கு பெருமை, மிதுன ராசிக்கு புகழ்ச்சி, கடக ராசிக்கு தோல்வி, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு ஆனந்தம், விருச்சிக ராசிக்கு சந்தோஷம், தனுசு ராசிக்கு முயற்சி, மகர ராசிக்கு எச்சரிக்கை, கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு புகழ்ச்சி. ஆக மொத்தம் நாள் முழுக்க இன்றைக்கி நல்லாவே இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோம்பலும் மந்த நிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. ச ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். சில நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சுப முயற்சிகளில் தடங்களுக்கு பிறகு கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். பெற்றோரோட ஆறுதல் வார்த்தைகள் இன்றைக்கி உங்களுக்கு புது நம்பிக்கை தரும்.
எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி கவனத்தோடவும் பொறுப்போடவும் செயல்படுவது நல்லது. இன்றைக்கி உங்களோட உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். சில சவாலான சூழ்களை சூழ்நிலைகளை பார்க்குற மாதிரி இருக்குது. பொறுமையோட நம்பிக்கையோடும் இருக்கிறது அவசியம். இன்றைக்கி பொறுமை இருந்ததுன்னா நல்ல சில வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமாக இருக்குது. திறமையாகவும் கவனமாகவும் செய் செயல்பட வந்து சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து திட்டமிட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உங்ககிட்ட தடுமாற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு தடுமாறாமல் அன் ஒன்று அமைதியாகவோ இல்லை அன்பாக போகிறது இன்றைக்கி நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் நல்லாவே குறைஞ்சா தான் இருக்கும். இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சேமிப்பு முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் மூலிமா சின்னதாக மனசங்கடங்கள் ஏற்படும், மனவேதனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை விளக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட இருக்கிறவங்களோட அனுகூலம் இன்றைக்கி உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாள் கிடையாது. ஆனால் அதே மாதிரி நீங்கள் விரும்புகிற எல்லாமே கிடைக்கும்னு அவசியம் கனவு காண வேண்டாம். விட்டு கொடுத்து போனீங்கன்னா சில நல்ல பலன்கள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இறுக்கமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திறம்பட செய்கிறதுக்கு ஒழுங்காக ஒழுங்குபடுத்தி திட்டமிட்டு செயல்படுறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கூட நட்பாக இருக்கிறது அவசியமாக இருக்கும். அப்படி இருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கையில் பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற பணமே இழப்புக்கு காரணமாக கா காரணமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அசதியும் சோம்பேறித்தனமும் இருக்கிறனால தலைவலி இல்லாத முதுகு வலி இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் பண்ணுறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாளாக இருக்கும். எல்லா முயற்சிகளையும் வெற்றி கிடைக்கும். கடினமான காரியத்தை கூட சூப்பராக ஸ்பீடாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் மூலிமா சுப செய்திகள் வந்து சேரவும், வேலை செய்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கிறதுக்கும் இன்றைக்கி நல்ல பலன்கள் இருக்குது. தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் நல்ல பலனை தேடித்தரும். உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு இன்றைக்கி உங்கள்கிட்ட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குது. உங்களோட விருப்பங்கள் நிறைவேற்றுவதற்கு நிறைவேற்றுவதற்கு ஏற்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தனிப்பட்ட திறமைகளை காட்டக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட செயல்திறன் நல்ல வெளிப்பட்டு நல்ல பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எதிர்மறையான விளைவுகளை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அன்பாகவும் அனுசரணையாகவும் துணைக்கிட்ட பழக்கிறது நல்ல பலனை தரும். அப்போது நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் புழக்கம் நல்லாவே இருக்குது. எதிர்பாராத வரவுகள் இருக்குது. இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியம். வரவுகள் அதிகமாக இருக்கும். சேமிப்பு உயர பாருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அதனால் எந்த ஒரு கவலையும் இன்றைக்கி வந்து ஆரோக்கிய சம்பந்தமாக உங்களுக்கு இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களோட நண்பர்கள் மூலிமா சுப செய்திகள் கிடைக்கும். பசங்களோட இருந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் குறையும். பழைய கடன் இன்றைக்கி வந்து வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்குறதுக்கு உண்டான முயற்சிகளை இன்றைக்கி நல்ல பலன் தரும். தைரியமாக செய்யுங்க. இன்றைக்கி பொறுப்போடவும் உறுதியோடவும் இருக்கிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரமோ வேகமோ காட்ட வேண்டாம். திட்டமிட்டு பணியாற்றிங்கன்னா திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாமே திறமையோடவும் செஞ்சு முடிக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான பணி இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட சில ஆதரவு இல்லாத ச அசௌகரியங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கவனமாக பேசுகிறது அவசியம். மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விடுற வார்த்தை தான் இன்றைக்கி பிரச்சனை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்பழக்கம் இருக்கும், இருந்தாலும் பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள், ஆடம்பர செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்தீங்கன்னா பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. தலைவலி மட்டும் பாதிக்கு பிரச்சனையாக இருக்கும். மற்றபடி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியம் ஈஸியாக நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இன்றைக்கி நல்லாவே இருக்குது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் இன்றைக்கி இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்திருந்த வங்கி கடன்கள் கிடைக்கும். உடல்நிலை நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து சில மிதமான பலன்கள் கிடைக்கும். அதிகமான பொறுப்புகள் இருக்குது. சு மனக்குழப்பங்கள் கொஞ்சம் இருக்குது. கவனம்.
ஆரோக்கிய வேலையை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலை இருக்குது. நல்ல பண பலன் அடையணும்னா திட்டமிட்டு செயலாற்றுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொறுமை இழக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா, பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான செலவுகள் செய்ய நேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு உயர்த்துறத கஷ்டம், அதனால் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக அமைதியாக நாளை கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் சந்திக்க நேரும். புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. உறவினர்கள் உதவியால் பண பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி எதிர்பார்க்க பலன்கள் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். தீய விளைவுகளை தடுப்பதற்கு நீங்கள் ஆழ்ந்து யோசித்து எந்த செயலையும் செய்கிறது நல்லது. வார்த்தைகளை பார்த்து பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட வேலையை திறமையாக செஞ்சீங்க, திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா இருக்கிற தடைகளை தகர்த்தெறிய முடியும். கூட வேலை செய்கிறவங்களோட பேச்சுவார்த்தையில் இருக்கும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அன்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒட்டுதல் நல்லாயிருக்கும். அணுகுமுறை உங்களோட இந்த அணுகுமுறையினால் நல்ல உறவு மேம்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களோட செலவினங்களை கட்டுப்படுத்துறீங்கன்னா சிக்கனமாக இருக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமானம் பட் சம்மந்த பிரச்சனை இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தண்ணீர் அதிகமாக பருகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் கூடும். சுப செய்திகளால் மகிழ்ச்சி ஏற்படும். புதிய நபர் அறிமுகம் இன்றைக்கி நல்லா இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரம் அமோகமாக இருக்கும். கொடுத்த கடன்கள் இன்றைக்கி வசூலாகும். இன்றைக்கி உங்களோட முயற்சிகளில் விரும்பத்தக்க பலன்கள் நல்லாவே இருக்கும். நிறைய வெற்றி பெறுறதுக்கு உறுதியும் உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. உங்களோட நம்பிக்கை உணர்வு உங்களை இன்றைக்கி உச்சத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட நல்ல ஒரு பணியில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பான தருணங்கள் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போகிறதும் ஜாலியாக இருக்கிறதுக்கும் இன்றைக்கி அதிகமான வாய்ப்பு இருக்குது. மனைவியோட தேவைகளை இன்றைக்கி பூர்த்தி செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. துணையோட பூர்த்தி விருப்பங்களை ஓகேங்களா. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. உங்கள் கையில் இருக்கிற அதிகமான பணம், அதாவது உபரி பணம் கொண்டு உங்களோட சில நீண்ட கால திட்டங்களை செஞ்சிக்க முடியும். அதனால் ஆதாயம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, சிறப்பாக இருக்குது. உங்களோட மன உறுதி காரணமாக நீங்கள் இன்றைக்கி நாள் முழுக்க திடமாக இருக்க முடியும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலிமா குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்க படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் கூட்டாளிகள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். உங்களோட குழந்தைங்களை பற்றி பெருமைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்ல பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஜாலியாக பேசக்கூடிய ஒரு நாள். அவங்களோட வார்த்தைகளை கவனமாக கேட்கறது மூலிமா உங்களோட உறவினர்களோட உறவில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். நாள் வந்து சுமூகமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது, முன்னேற்றகரமாக இருக்கும். புதிய முயற்சிகளை தொடங்குறதுக்கு இன்றைக்கி நாளை நீங்கள் பயன்படுத்த நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஆற்றலோடு காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தனவரவு பணவரவு சுமாராக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளை தாமத நிலை இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆலோசனைகள் லாபம் கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். குடும்பத்தாரோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து எதிர்பாராத நிச்சயமற்ற நிலை தான் இருக்குது. நன்மை தீமை ரெண்டுமே பார்க்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி சவால்களை சமை சமாளிக்கிறதுக்கு பொறுமையாக இருக்கிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலையில் பண இழப்புக்கோ இல்லைன்னா தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் கவனமாக இருக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற அகந்தை காரணமாக ரெண்டு பேருக்குள்ளே உள்ள ஈகோவை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக உட்காந்து பேசுகிறது நல்லது. ரெண்டு பேரும் பேசும்போது கவனமாக பேசுறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான செலவினங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து சேமிக்கிறது அவசியம். இல்லைன்னா பண இழப்போ இல்லைன்னா நஷ்டமோ ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சாதாரண சத்தான உணவை சாப்பிட்றது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தாரோட வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். சுப முயற்சிகளை தள்ளி வைக்கிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி நிதானமாக இருக்கிறது நல்லது. அதிகமான சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தியானம் செய்கிறது இன்றைக்கி உங்கள் மனசுக்கு நிம்மதியை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை விஷயமாக தொழில் பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. அதிகமான பணிகள் இருக்கிறதுனால சில சவால்களான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். மனசை ஒருநிலைப்படுத்தி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை நீங்கள் நினைக்கிறத மனசு திறந்து பேசுனீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் ஏற்படாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் இல்லாததும் ஒரு குறை தான். இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாக ரொம்ப தூரத்துலேருந்து வர வேண்டிய பணங்கள் வந்து எதிர்பார்த்த பணம் கிடைக்கிறதுல தாமதங்கள் ஏற்பட கவ வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் மனசுக்கு கவலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். சாப்பாடு சரியான நேரத்துலையும் நல்ல ஒரு சாப்பாடும் சாப்பிட்டிங்கன்னா செரிமான பிரச்சனைகள் ஏற்படாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உறவினர்களோட வழு வருகையால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். சிலருக்கு உத்தியோக வி விஷயமாக வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். இன்றைக்கி வந்து உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கு சாதகமான நாள். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாள். அடிக்கடி பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் உற்சாகமாக வேலை செய்வீங்க. எந்த ஒரு கவலையும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பாக பழகிறது நல்லது. உங்களோட நட்பான அணுகுமுறை இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியும் புரிதலையும் நல்லாவே மேம்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. உங்களோட கடின உழைப்புக்கான சலுகைகளோ ஆதாயங்களோ இன்றைக்கி கிடைக்க வாய் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஊக்கத்தொகை இன்றைக்கி உங்களுக்கு வரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் ஆற்றலும் இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் குடும்பத்தில் கொஞ்சம் முன் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாள். வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களோட திறமை பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வருமானம் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாள். இலக்குகளை ஈஸியாக அடைவீங்க. உங்களோட முயற்சிகளில் வெற்றி ஈஸியாக கிடைக்கும். உற்சாகமாகவே இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க உதவிகரமாக இருப்பாங்க. அதனால் சில சிறப்பாக பணியாற்றி நான் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எண்ணங்கள் சில இருக்குது. அதை வந்து ஒதுக்கி வச்சிங்கன்னா இன்றைக்கி நாளில் வந்து சகஜமான முறையில் கொண்டு போனீங்கன்னா நாள் வந்து சந்தோஷமாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. உங்களோட அதிகமாக இருக்கிற பணத்தை மங்களகரமான விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. உதாரணமாக சுபகாரிய நிகழ்ச்சிகள் கோயில்களுக்கு பண்ணிங்கன்னா சேமிக்கிறதும் நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியத்தில் எந்த வித பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிருக்கு. அதனால் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வரட்டும். அடுத்தடுத்து புதுசு புதுசாக வீடியோஸ், வித்தியாசமாக பலன்கள், அதுவும் வந்து ரியாலிட்டி பலன்களாக இருக்கணும். உங்களுக்கு எல்லாருக்குமே ஒத்து போகிற மாதிரி இருக்கணும். நன்றி, வணக்கம்.